கடகம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மே மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மேஷ ராசியில் அமர்ந்திருக்கிறார். 14ஆம் தேதி ரிஷபத்திற்கு இடம் மாறுகிறார். செவ்வாய் மீன ராசியில் இருக்கிறார். புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து மேஷ ராசியில் அமர்ந்திருக்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மேஷ ராசியில் சஞ்சரிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கன்னி, துலாம், விருச்சகம், தனுஷு ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம், யாருக்கு பண வரவு, யாருக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும் என்பதை இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 10 மற்றும் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் அரசாங்க வகையில் ஏற்பட்ட சிக்கல்களை அரசியல்வாதிகள் மூலமாக நீங்கள் தீர்த்து கொள்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியாக புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். சந்திரனின் சஞ்சாரம் சாதகமான பலனை உங்களுக்கு தரும். பங்குச்சந்தை வியாபாரத்தில் பயம் இல்லாமல் இறங்கலாம். செவ்வாய் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் மணல் வியாபாரிகள் மன நிறைவான வருமானத்தை பெறுவீர்கள். பொதுத்துறை வேலைகள் உங்களுக்கு புதிய பொறுப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். புதன் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் வியாபாரம் சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவுகளை நன்கு ஆராய்ந்து செயல்படுத்துவது மிகவும் நல்லது. குரு 11ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் சாமர்த்தியமாக பேசி நடக்காத திருமணத்தை நடத்தி வைப்பீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும். சுக்கிரன் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் குடும்பத்தில் குழப்பங்கள் இருந்தாலும் தானாகவே அது சரியாகிவிடும். ஏருக்கு மாறாக நடந்த பெண் பிள்ளை நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பார். சனி 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் வாகனங்களில் செல்லும்போது கவனமாக செல்ல வேண்டும். அறிமுகம் இல்லாத நபர்கள் லிப்ட் கொடுக்காதீர்கள். ராகு 9ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் தொழில் துறையில் வேகமான முன்னேற்றம் காணப்படும். தடங்கள் இல்லாமல் தன வரவு அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். கேது 3ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் குடும்பத்தோடு உல்லாச பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். ஆடம்பரமாக விருந்து நிகழ்ச்சிகள் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.